மழை, புயல் நேரத்தில் புதுச்சேரில தங்க இந்த இடத்தில் இலவசமா தங்கலாம். புதுச்சேரியில் வார இறுதி சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா, குடும்பத்துடன் சுற்றுலா வருபவர்களுக்கு தங்க பல இடங்கள் உள்ளன. ஆனால் மழை நேரத்தில் எங்கு தங்கலாம்? puducherry ஆன்மீக நகரமாகவும் இருக்கிறது. கோவில்கள், மடாலயங்கள், தேவாலயங்கள், மதங்கள் கடந்த ஆன்மீக தலங்கள் என்று பல இடங்கள் உள்ளன. இதில் நீங்கள் ஓரிரு இடத்தில் இலவசமாக தங்கலாம். புதுச்சேரியில் ஆன்மீக பூமி என்று அறியப்பட மிக முக்கியமான காரணம் ஆரோவில். ஆரோவில் ஒரு அழகான கடற்கரை கிராமம் என்று கூறலாம். ஆரோவில் கலைஞர்களுக்கான சொர்க்க பூமி, கலை, எழுத்து வாசிப்பு, ஓவியங்கள் என்று ஒரு முகம் உள்ளது. அதேபோல தியானம், இயற்கை வாழ்வியல், மூலிகை வனம் என்று வேறு சாயல் உள்ளது. ஆரோவில் முழுக்க தன்னார்வலர்களால் உருவானது. ஆரோவில் பல ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது. இங்கு பட்ஜெட் விலையில் தங்குவது முதல் லக்ஸூரி தங்குமிடம் வரை உள்ளன. மழை, புயல் காலத்தில் மட்டுமில்லாமல் பொதுவாகவே ஆரோவில்லில் இலவசமாகவும் தங்கலாம். ஆரோவில் ஒரு பொது சமூகத்துக்கான இடமாகும். எந்த வேற்றுமை வேறுபாடுகளும் இல்லை. இங்கு பல வேலைகளை வாலண்டியராக செய்யலாம். மழை காலத்தில் நீங்கள் தங்கும் போது உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். சமூக கூடங்களை பராமரிப்பு, பொது சமையலறையில் உதவி செய்வது, செடிகள், வனத்தை பராமரிப்பது, கலைக்கூடத்தில் உதவி என்று பல வேலைகளை வாலண்டியராக செய்யலாம். இவ்வாறு தன்னார்வலர்களாக செயல்படுபவர்களுக்கு கட்டணம் இல்லை. ஆரோவில் அதிகாரப்பூர்வமான வலைதளத்தில் தன்னார்வலராக பதிவு செய்து உங்களால் இயன்ற வேலைகளை செய்து கட்டணம் செலுத்தாமல் தங்குமிடம், உணவு ஆகியவற்றை பெறலாம்.